வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் ரிசாலினி கமல்நாதன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். புதிய ராஜதந்திரிகளாக ஐவரை நியமனம் செய்த ஜனாதிபதி. உள்ளாட்சி மன்ற தேர்தல்கள் சட்டத்தில் திருத்தம், வெளியானது வர்த்தமானி. கோப் குழுவிற்கு புதிய உறுப்பினர்கள் நியமனம். கூறிய வார்த்தையை மீறிய எதிர்க்கட்சியினர் மஹிந்த ஜெயசிங்க. வேட்பாளர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை.
வவுனியா மாநகரில் லங்கா டைல்ஸ் ஏக விநியோகஸ்தர் ஜெய்ராம் சர்மிக்கில்.
லங்கா டைல்ஸின் 2x2 floor tiles, 2x1 வால் டைல்ஸ்.
உங்களுக்காக லங்கா டைல்ஸ் 2க்கு 1 அளவிலான டைல்ஸ்களில் 40% பிரம்மாண்டமான விலைக்கழிவுடன்.
அதே போன்று லங்கா டைல்ஸின் 2க்கு 2 டைல்ஸ்கள் 40% பெரும் விலை கழிவுடன்.
பெற்றுக்கொள்ள நாட வேண்டிய ஒரே இடம் ஜெய்ராம் சர்மிக்.
இலக்கம் 7, முதலாம் குறுக்கு தெரு, வவுனியா.
தொடர்புகளுக்கு 0771853478.
மாபெரும் விலை கழிவு.
தொடர்வன இலங்கை செய்திகள். வெளிநாட்டு ராஜதந்திர சேவைக்கான புதிய ராஜதந்திரிகளை நியமிக்கும் நிகழ்வு ஜனாதிபதி அலுவலகத்தில் இன்று இடம்பெற்றது. குறித்த நிகழ்வில் உரையாற்றிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, வெளிநாடுகளில் உள்ள இலங்கையர்களுக்கு வழங்கப்படுகின்ற சேவை தொடர்பில் விசேட கவனம் செலுத்தி செயற்படுமாறு அந்த நாடுகளில் உள்ள அனைத்து இலங்கையர்களுக்கும் சேவைகளை வழங்குவதற்கு முன்னின்று பாரபட்சமின்றி நியாயமாக செயற்படுமாறும் ஜனாதிபதி புதிய ராஜதந்திரிகளுக்கு பணிப்புரை வழங்கினார். இலங்கை பணியாளர்கள் தொழில் புரியும் மத்திய கிழக்கு, தென்கொரியா, ஜப்பான் போன்ற நாடுகளில் ராஜதந்திர சேவைகளை வழங்குவதில் அதிக கவனம் செலுத்துவது குறித்தும் இதன்போது கலந்துரையாடப்பட்டது. வெளிநாட்டு நேரடி முதலீடுகளை ஈர்ப்பதற்கான வாய்ப்புகளை அதிகரிப்பதுடன் இலங்கையில் முதலீட்டாளர்களுக்கு புதிய சந்தை வாய்ப்புகளை பெற்றுக் கொடுக்கும் பணியை ராஜதந்திர சேவையின் ஊடாக மேற்கொள்ள முடியும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இலங்கையின் பொருளாதாரத்தை மேம்படுத்த வெளிநாட்டு நேரடி முதலீடுகளை கொண்டு வருவது தூதுவருக்கு வழங்கப்பட்டுள்ள பாரிய பொறுப்பு எனவும் அதற்கு தேவையான ஆதரவை வழங்க அரசாங்கம் தயாராக இருப்பதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். வெளிநாட்டு ராஜதந்திர சேவைக்கென ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க 4 தூதுவர்களையும் உயர்ஸ்தானிகர் ஒருவரையும் நியமித்துள்ளார். ராஜதந்திர சேவையில் 20 வருடங்களுக்கு மேலாக அனுபவம் வாய்ந்த அதிகாரிகள் இவ்வாறு ராஜதந்திர சேவைக்கு நியமிக்கப்பட்டுள்ளனர். அதன்படி கத்தார் நாட்டின் தூதுவராக RS கானசாத், ரஷ்ய தூதுவராக திருமதி SK Gunasekara, Kuwait தூதுவராக LP Ratnayake, எகிப்திய தூதுவராக ASK Seneviratne, New Zealand உயர்ஸ்தானிகராக WGS Prasanna ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளனர். ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத்குமாநாயக்க, ஜனாதிபதி சிரேஷ்ட மேலதிக செயலாளர் ரொசான் கமகே ஆகியோரும் இந்த நிகழ்வில் இணைந்து கொண்டிருந்தனர். 2023ஆம் ஆண்டின் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக சமர்ப்பிக்கப்பட்ட வேட்பு மனுக்களை ரத்து செய்து புதிய வேட்பு மனுக்களை கோரும் வகையில் உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் சட்டத்தில் திருத்தம் மேற்கொள்வதற்கான சட்டம் மூலம் வர்த்தமானியில் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சரின் உத்தரவுக்கு அமைய இந்த வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. இதன்படி 2023ஆம் ஆண்டு நடைபெறவிருந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக சமர்ப்பிக்கப்பட்ட வேட்புமனுக்கள் ரத்து செய்யப்பட உள்ளன. அத்துடன் அரசியல் கட்சி அல்லது சுயேட்சை குழுவால் பரிந்துரைக்கப்பட்ட வேட்பாளர்களினால் செலுத்தப்பட்ட கட்டுப்பணத்தை மீள கையளிப்பதற்கும் இந்த சட்டமூலத்தில் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இலங்கையின் 10வது நாடாளுமன்றத்தின் பொது நிதி தொடர்பான குழுவிற்கு புதிய உறுப்பினர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். நாடாளுமன்ற உறுப்பினர்களான சதுரங்க அபேசிங்க, சாணக்கியன் ராசமாணிக்கம், கௌசல்யா ஆரியரத்ன மற்றும் ஆர்கம் இல்யாஸ் ஆகியோர் புதிய copf உறுப்பினர்களாக நியமிக்கப்பட்டுள்ளனர். 2025ஆம் ஆண்டுக்கான முதலாவது நாடாளுமன்ற அமர்வு ஆரம்பமான வேளையில் சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன இந்த அறிவிப்பை வெளியிட்டார். பொது நிதி தொடர்பான குழுவின் தலைவராக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா முன்னதாக நியமிக்கப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது. நாடாளுமன்றத்தில் பகல் இடைவேளை வேண்டாம் என தெரிவித்த எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் மதிய உணவு நேரத்தில் எழுந்து சென்றதாக தொழிலாளர் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இன்று இடைவேளையின்றி நாடாளுமன்ற விவாதத்தை தொடருமாறு கோரியதை அடுத்து பிரதமர் ஹரிணி அமரசூரியவின் இணக்கப்பாட்டின் பிரகாரம் விவாதம் தொடர்ந்தது. இதன்போது எழுந்து நின்ற மஹிந்த ஜெயசிங்க எதிர்க்கட்சி எம்பிக்கள் அனைவரும் சாப்பிடச் சென்றதை சுட்டிக்காட்டினார். நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு எந்த நேரத்திலும் சென்று மதிய உணவு அருந்தும் சந்தர்ப்பம் உள்ளதாகவும், ஆனால் சபையின் அதிகாரிகளுக்கு அந்த சந்தர்ப்பம் இல்லை எனவும் அவைத்தலைவர் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் archuna வின் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி குறித்து குழு ஒன்றின் விசாரணையின் பின்னரே தீர்மானிக்கப்படும் என சபாநாயகர் ஜகத் விக்ரமரட்ன தெரிவித்துள்ளார். யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இன்று நாடாளுமன்றத்தில் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே சபாநாயகர் இதனை தெரிவித்துள்ளார். குழு ஒன்று archuna வின் செயற்பாடுகள் குறித்து விசாரணை செய்கின்றது. அதன் அறிக்கையை அடிப்படையாக வைத்து நாடாளுமன்றத்தில் அவரின் எதிர்காலம் குறித்து தீர்மானிக்கப்படும் என சபாநாயகர் மேலும் தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்ற தேர்தலுக்கான செலவு அறிக்கையை சமர்ப்பிக்காத வேட்பாளர்கள் தொடர்பான கோப்புகளை விரைந்து முடித்து போலீசாரிடம் ஒப்படைக்குமாறு மாவட்ட தேர்தல் அலுவலகங்களுக்கு தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. செலவு அறிக்கைகளை சமர்ப்பிப்பதற்கு கால அவகாசம் வழங்கப்பட்டிருந்ததுடன் அந்த காலம் முடிவடைந்த போதிலும் ஒரு வேட்பாளர் குழு வருமான அறிக்கையை சமர்ப்பிக்கவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி வருமானம் மற்றும் செலவு அறிக்கையை வழங்காத வேட்பாளர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க தற்போது தயாராகி வருவதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அரசு நிறுவனங்களில் உள்ள அதிக திறன் கொண்ட V8 சொகுசு வாகனங்களை ஏலம் விட்டு மார்ச் 1ஆம் தேதிக்கு முன்னர் அதன் வருமான அறிக்கையை சமர்ப்பிக்குமாறு நிதி அமைச்சின் செயலாளர் மகிந்த ஸ்ரீவர்த்தன அறிவித்துள்ளார். அமைச்சின் செயலாளர்கள் உட்பட அனைத்து அரசு திணைக்கள பிரதானிகளுக்கும் சுற்றறிக்கை ஒன்றை வெளியிட்டு நிதி அமைச்சின் செயலாளர் இதனை தெரிவித்துள்ளார். இவ்வாறு ஏலம் விடப்படும் வாகனங்களை எந்த ஒரு அரசு நிறுவனமும் கொள்வனவு செய்யக்கூடாதெனவும் நிதி அமைச்சின் செயலாளர் அந்த சுற்றறிக்கையில் சுட்டிக்காட்டியுள்ளார். நுவரெலியா மாவட்ட வைத்தியசாலையில் மேற்கொள்ளப்பட்ட கண்வில்லை சத்திர சிகிச்சையின் பின்னர் சிக்கல்களை எதிர்கொண்ட 17 பேருக்கு இழப்பீடு வழங்கப்பட உள்ளது. இதற்கான பத்திரத்திற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளதாக அமைச்சரவை பேச்சாளரும் சுகாதார அமைச்சருமான நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அதே நேரம் இந்த மருந்துகளை இறக்குமதி செய்த நிறுவனத்திற்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். 95 மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருளுடன் ஒருவர் கைது. தருமபுரம் போலீஸ் பிரிவிற்கு உட்பட்ட பிரிவில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த ஒருவரை தருமபுர போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற தகவலின் அடிப்படையில் சோதனையிட்ட பொழுது அவரது உடமையில் இருந்து 95 மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருளும் 12,800 ரூபாய் பணமும் மற்றும் சந்தேக நபர் பயன்படுத்திய மோட்டார் சைக்கிளும் போலீசாரால் பறிமுதல் செய்யப்பட்டதுடன் சந்தேக நபர் இன்றைய தினம் கிளிநொச்சி நீதிமன்றில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தர்மபுர போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி DM சதுரங்க தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் சுகாதார நகர திட்டத்தின் முன்னேற்றம் தொடர்பான கலந்தாய்வு வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகன் தலைமையில் இன்று திங்கட்கிழமை காலை ஆளுநர் செயலகத்தில் இடம்பெற்றது. உலக சுகாதார நிறுவனத்தால் அடையாளப்படுத்தப்பட்ட விடய பரப்புகளை நடைமுறைப்படுத்துவது தொடர்பில் விரிவாக ஆராயப்பட்டது. பாடசாலை நேரங்களில் கனரக வாகனங்களின் பாவனையை மட்டுப்படுத்துவதன் தேவைப்பாடு ஆராயப்பட்டதுடன் யாழ் நகர பகுதியில் அமைந்துள்ள சில வீதிகளை ஒரு வழி பாதையாக ஆக்குவதற்கு அவசியம் பற்றியும் கலந்துரையாடப்பட்டது. இது தொடர்பில் யாழ் மாநகர சபை ஆணையாளர் ஊடாக குழு அமைத்து இறுதி தீர்மானம் மேற்கொள்ளுமாறு ஆளுநர் ஆலோசனை வழங்கினார். மேலும் யாழ் நகர மத்தியில் அமைந்துள்ள பேருந்து தரிப்பிடத்தின் ஊடாக எழுந்துள்ள நெருக்கடிகள் தொடர்பில் பல தரப்புகளும் சுட்டிக்காட்டினர். பேருந்து தரிப்பிடத்தை இடமாற்ற வேண்டிய தேவை இருக்கின்றது என்பதை குறிப்பிட்ட ஆளுநர் இது தொடர்பில் இலங்கை போக்குவரத்து சபையினருடன் கலந்துரையாடி முடிவெடுக்கப்படும் எனவும் தெரிவித்துள்ளார்.
திண்ம கழிவகற்றல் முக்கிய சவாலாக இருக்கின்றமை தொடர்பில் ஆராயப்பட்டது. எரியூட்டி அமைப்பது தொடர்பில் திட்டம் முன்மொழியப்பட்டாலும் அதற்கான நிதி மூலம் மற்றும் பொருத்தமான இடத்தை கண்டறிவது தொடர்பில் தொடர்ந்தும் சம்பந்தப்பட்ட தரப்பினருடன் கலந்துரையாடுமாறு ஆளுநர் அறிவுறுத்தல் வழங்கினார். யாழ் நகர பகுதியில் உள்ள பூங்காக்களை மேம்படுத்துவது மற்றும் நீச்சல் தடாகத்துக்கு பொருத்தமான இடத்தை கண்டறிவது தொடர்பாகவும் இந்த கூட்டத்தில் கலந்துரையாடப்பட்டது. ஆராயப்பட்ட விடயங்கள் தொடர்பில் தொடர்ந்து நடவடிக்கைகளை மேற்கொண்டு அடுத்த மாதம் மீண்டும் கலந்துரையாடல் நடத்தப்படும் என தீர்மானிக்கப்பட்டுள்ளது. 10 நாட்களுக்கு மேலாக காட்டு யானை ஒன்று கால் வீங்கிய நிலையில் மிகவும் துன்பப்பட்டு வருவதாக பிரதேச மக்கள் தெரிவிக்கின்றனர். கிளிநொச்சி இரணைமடு குளத்திற்கு உட்புறமாகவும் குளக்கட்டிற்கு கீழ்ப்புறமாகவும் குறித்த காட்டு யானை கால் வீங்கிய நிலையில் மிகவும் துன்பப்பட்டு வருகின்றது. இதுவரை வனஜீவராசிகள் திணைக்களமோ அது சம்பந்தப்பட்ட திணைக்களங்களோ எதுவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என பொதுமக்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர். குறித்த யானைக்கு உரிய சிகிச்சை வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் மக்கள் தெரிவித்துள்ளனர். தொடர்பான உலக செய்திகள். அமெரிக்காவில் ஏற்பட்டுள்ள பனிப்புயல் காரணமாக 6 மாநிலங்களில் அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. கென்டக்கி, விர்ஜீனியா, மேற்கு விர்ஜீனியா, கான்சாஸ், அர்கன்சாஸ் மற்றும் மிசௌரி ஆகிய மாநிலங்கள் பனிப்புயலினால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் குறித்த பகுதிகளுக்கு யாரும் பயணம் செய்ய வேண்டாம் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் பனிப்புயல் காரணமாக 1500க்கும் மேற்பட்ட விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதுடன் தொடர்ந்து சேவைகளும் இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. தென்மேற்கு சீனாவின் சிசான் தன்னாட்சி பிராந்தியத்தில் சிகாசே நகரில் உள்ள டிங்கிரி கவுண்டியில் 10 கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்ட 6.8 மெக்னியூட் அளவிலான நில அதிர்வில் குறைந்தது 53 பேர் உயிரிழந்துள்ளனர். சிகாசே நகரில் அந்நாட்டு நேரப்படி இன்று காலை 9 மணி அளவில் இந்த நில அதிர்வு உணரப்பட்டதாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்நில அதிர்வின் காரணமாக 62 பேர் காயமடைந்ததுடன் 1000க்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் சேதமடைந்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. குறித்த நில அதிர்வு 6.8 மெக்னியூட் அளவில் உணரப்பட்டதாக சீன அரச ஊடகம் குறிப்பிட்டுள்ளது. அத்துடன் 5 மெக்னியூட் அளவில் மற்றும் ஒரு நில அதிர்வு உணரப்படுவதற்கான சாத்தியம் காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் அந்த பகுதியில் மின்சாரம் மற்றும் தண்ணீர் விநியோகம் தடைப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நில அதிர்வின் தாக்கம் அண்டிய நாடான நேபாளம் மற்றும் இந்தியாவின் பல்வேறு பகுதிகளில் உணரப்பட்ட போதிலும் சேதம் மற்றும் உயிரிழப்புகள் ஏற்படவில்லை என சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அடுத்து வருவன விளையாட்டு செய்திகள்.
பங்களாதேஷ் T20 அணியின் தலைவரான நஜ்முல் ஹொசைன் சாண்டோ தலைவர் பதவியில் இருந்து விலகியுள்ளதாக பங்களாதேஷ் கிரிக்கெட் சபை தெரிவித்துள்ளது. தென்னாப்பிரிக்க அணியுடனான தொடர் நிறைவுக்கு வந்ததன் பின்னர் இவர் தனக்கு T20 அணி தலைவர் பதவியில் விருப்பமின்மை இருப்பதை சுட்டிக்காட்டியதாக தகவல்கள் தெரிவித்திருந்த நிலையிலே நஜ்முல் ஹொசைன் சாண்டோவின் பதவி விலகலும் நடைபெற்றிருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் பங்களாதேஷ் அணியினை ஒருநாள் மற்றும் டெஸ்ட் போட்டிகளில் நஜ்முல் தொடர்ந்து வழிநடத்துவார் என குறிப்பிடப்படுகின்றது. பங்களாதேஷ் கிரிக்கெட் அணி புதிய T20 அணித்தலைவர் ஒருவரினை இன்னும் அறிவிக்காத போதிலும் லிடன் தாஸ் குறிப்பிட்ட பதவிக்கு புதிதாக நியமனம் செய்யப்படுவார் என தகவல்கள் தெரிவிக்கின்றன. தென்னாப்பிரிக்கா மற்றும் பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் தென்னாப்பிரிக்க அணி 10 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுள்ளது. குறித்த போட்டியில் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற தென்னாப்பிரிக்க அணி முதலில் துடுப்படுத்தாட தீர்மானித்தது. இதன்படி தமது முதலாவது இன்னிங்ஸிற்காக துடுப்படுத்த ஆடிய தென்னாப்பிரிக்க அணி 615 ஓட்டங்களை குவித்தது. துடுப்பாட்டத்தில் தென்னாப்பிரிக்க அணியின் சார்பில் ரியான் ரிக்கல்டன் 259 ஓட்டங்களையும் அணித்தலைவர் டெம்பா பவுமா 106 ஓட்டங்களையும் பெற்றுக் கொடுத்தனர். இதனை அடுத்து துடுப்படுத்த ஆடிய பாகிஸ்தான் அணி முதலாவது இன்னிங்ஸிற்காக சகல விக்கெட்டுகளையும் இழந்து 194 ஓட்டங்களை பெற்றது. இந்நிலையில் ஃபாலோ ஆன் முறையில் இரண்டாவது இன்னிங்ஸிற்காக துடுப்படுத்த ஆடிய பாகிஸ்தான் அணி 478 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது. தென்னாப்பிரிக்க அணிக்கு 58 ஓட்டங்களை வெற்றி இலக்காக நிர்ணயிக்கப்பட்டிருந்தது. இதற்கமைய வெற்றி இலக்கை நோக்கி துடுப்படுத்த ஆடிய தென்னாப்பிரிக்க அணி விக்கெட் இழப்பின்றி 61 ஓட்டங்களை பெற்று வெற்றி இலக்கை கடந்தது. இதன்படி 2 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரை 2-0 என்ற அடிப்படையில் தென்னாப்பிரிக்க அணி கைப்பற்றியுள்ளது. இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.